வியந்து போயிட்டேன். மூத்த வழக்கறிஞர் சொன்ன ஒற்றை வார்த்தை படு வைரல். தமிழக அரசியலில் நொடிக்கு நொடி திமுக மற்றும் பாஜக இடையே அரசியல் நகர்வுகள் அதிகரித்து வரும் நிலையில் மூத்த வழக்கறிஞர் TamilMani அவர்கள் அவரது சேனலில் Annamalai குறித்தும் சமீபத்தில் அவர் செய்த 3 சம்பவங்கள் குறித்தும் தனது கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோதான் தற்போது சமூக வலைதளங்களில் படு வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக திருமாவளவன் Annamalai யை ஆட்டுக்குட்டி என சொல்ல அதற்கு Annamalai கொடுத்த விளக்கம் தன்னை ஆச்சரியப்பட செய்திருப்பதாகவும் அது ஏன் என தெளிவாக விளக்கம் கொடுத்திருக்கிறார் மூத்த வழக்கறிஞர் TamilMani. TamilMani தனக்கு தோன்றிய கருத்தை எந்தவித ஒளிவு மறைவும் இன்றி நேருக்கு நேர் சொல்லக்கூடியவர் என்பதால் அவர் கூறிய தகவல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
நல்ல மெச்சூரிட்டி வந்துவிட்டது. இன்றைக்கு அவர் தன் மீது வீசப்படுகிற ஒவ்வொரு கல்லையும் திரும்ப எடுத்து எரியாமல் சேமித்து வைத்துக் கொள்கிறார். இதுதான் ஒரு தலைவனின் வளர்ச்சி. அரசியலை தாண்டியும் அவரால் செயல்பட முடிகிறது. ஒரு 3-4 விஷயங்கள் நான் ஏன் அவரை ரசிக்கிறேன் என்பதற்கான விஷயங்களை பதிவு செய்வது மட்டுமே என்னுடைய நோக்கம். தனிப்பட்ட முறையிலே அவர் ஏறு தழுவுதல் என்கிற ஒரு பெரும் மைதானத்தை திறந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பெரும் பொருட்செலவில் அதை மிக அழகாக அதை பற்றி விமர்சனம் செய்கிறார். அவர் சொன்ன கருத்து, மைய கருத்தென்பது, இவ்வளவு பெரிய பொருட்செலவில் நீங்கள் ஒரு மைதானத்தை கட்டியிருக்கிறீர்களே, அதற்கு யார் பெயரையாவது வைக்க வேண்டுமானால் மோடி அவர்கள் பெயரை மட்டும்தான் வைக்க முடியும். ஒவ்வொன்றாக விளக்கி சொல்லுகிறார். எப்படி காங்கிரஸ் ஆட்சி காட்சிப்படுத்த கூடாத மிருகங்கள் என்ற பட்டியலில் கரடி, காளை இவைகளையெல்லாம் சேர்த்து சட்டத்தை கொண்டு வந்தது. அன்றைக்கு அமைச்சராக இருந்த திரு ஜெய்ராம் ரமேஷ் எப்படி இந்த ஜல்லிக்கட்டை ஒரு பார்பேரிக் ஆக்ட் என்று சொன்னார். தேதியோடு கொஞ்சம் கொஞ்சமாக பொருத்தமாக அதே நேரத்தில் விளக்கமாக சொல்லுகிறார்.
இந்த காட்சிப்படுத்த முடியாத மிருகங்கள், அது மட்டுமின்றி இது ஒரு பார்பேரிக் ஆக்ட் என்று மத்திய அமைச்சர் சொன்ன காங்கிரஸ் ஆட்சியில் திராவிட முன்னேற்றக் கழகம் அங்கம் வகித்த காங்கிரஸ் ஆட்சியில் என்னென்ன நடந்தது, அதன் பிறகுதான் உச்சநீதிமன்றம் இப்படி ஜல்லிக்கட்டை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னது. காரணம், காட்சிப்படுத்த கூடாத விலங்குகளில் ஏழாவதாக காளையை கொண்டு வந்தீர்கள். அன்றைய பிரதம அமைச்சர் திரு மன்மோகன் சிங் அவர்களும் இது ஒரு தவறான பழக்கம், இந்த விளையாட்டை அனுமதிக்கக்கூடாது, ரேக்லா, ஜல்லிக்கட்டு இவைகள் மனித பண்பாட்டுக்கு நாகரீகத்துக்கு விரோதமானது என்று ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தை திரு Annamalai படித்து காண்பிக்கிறார். திரு மோடி அவர்கள் வந்த பின்னாலேதான் அந்த காட்சிப்படுத்த கூடாத பட்டியலில், மிருக பட்டியலிலிருந்து, விலங்குகள் பட்டியலிலிருந்து திரு மோடி அவர்கள் பிரதமரான பிறகு பாஜக ஆட்சியில் காளையை எடுத்து விடுகிறார். இப்படி காளை அதிலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்ட பின்னால்தான் பீட்டா போன்ற அமைப்புகள் உச்சநீதிமன்றத்துக்கு தடை கேட்டு போனாலும் கூட நடந்தது. இன்றைக்கு அந்த ஏறு தழுவுதலோ என்ன பேரில் நீங்கள் அழைக்க ஆசைப்படுகிறீர்களோ அது ஓஹோவென்று நடப்பதற்கு உச்சநீதிமன்றம் அதை அங்கீகாரம் செய்ததற்கு மோடிஜி தான் காரணம். எனவே உண்மையிலேயே உங்களுக்கு நன்றி இருக்குமானால் நீங்கள் அந்த மைதானத்திற்கு, மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட அந்த பெரும் மைதானத்திற்கு மோடி அவர்களின் பெயரை வைப்பதுதான் முறை. 100க்கு 100 நியாயமான அரசியல் கலப்பில்லாத மிக மிக நடுநிலையான கருத்தாக நான் மனப்பூர்வமாக கருதுகிறேன், பார்க்கிறேன். திரு Annamalai யை நான் ரசிப்பதற்கு இந்த நடுநிலைமை ஒரு காரணம். இன்னொன்று, ஒரு நியூஸ் 7 தொலைக்காட்சியினுடைய பிரபு என்கிற ஒரு தொலைக்காட்சி நிருபர் சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டு விட்டார். பல்லடத்தை சார்ந்தவர். ஓடோடி போய் அங்கே நிற்கிறார், பார்க்கிறார், ஆறுதல் சொல்லுகிறார்.
இவையெல்லாம் திரு Annamalai அரசியலுக்கு அப்பால் பட்டு ஒரு தலைவராக வளர்ந்துவிட்டார் என்பதை காண்பிப்பதாக நான் கருதுகிறேன். திரு திருமாவளவன் அவர்கள் திரு Annamalai யை ஆட்டுக்குட்டி என்றெல்லாம் அழைத்து அசிங்கப்படுத்த வேண்டும் என்று பேசுகிற போது கூட திருச்சி மாநாட்டில் கொஞ்சமும் கண்ணியம் தவறாமல் Annamalai அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு முதலமைச்சரை அங்கு மேடையில் உட்கார வைத்து கொண்டு 23ஆம் புலிகேசியை போல் புகழ்ந்து பேசி 2 சீட்டுக்கு பதிலாக 3 சீட்டு கொடுங்கள் எனக்கு எம்பி என்று கேட்க என்னை திட்ட செய்திருக்கிறார். அப்படி அது பயன்படுமானால் எனக்கு மகிழ்ச்சி. வெடித்து சிதறவில்லை, கொந்தளித்து எழவில்லை. அவர் சொல்லுகிறார், இந்த இனத்தையே அடிமையாக்கியிருப்பது திரு திருமாவளவனர்களும் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியும் தலித்துகளை. அவர் சொல்லுகிறார், ஒரு 160 கோடி ரூபாய், 160,000 கோடி ரூபாய் தலித் நலனுக்காக மத்திய அரசு ஒதுக்கியதை முழுவதுமாக செலவு செய்யாமல் ஒரு 100 கோடி ரூபாயை திருப்பி அனுப்புகிறார்கள். இதுதான் திமுக தலித்துகளுக்கு செய்கிற நன்மையா? அவர் என்னை ஆட்டுக்குட்டி என்பதனால் எனக்கு வருத்தமில்லை. ஆட்டுக்குட்டி ஒரு நல்ல விலங்கு, நான் ஆட்டுக்குட்டியாக இருந்தால் மகிழ்ச்சி அடைவேன். என்னை வைத்து அண்ணன் திருமாவளவன் தனக்கு ஒரு லாபத்தை சம்பாதித்து கொள்ள முடியுமானால் எனக்கு மகிழ்ச்சி. அழகாக சொல்லுகிறார், எப்படி திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து வாரிசுகளாலே வாரிசுகளுக்கு மட்டுமே பதவி வழங்கப்படுகிறது என்பதை மிக மிக எளிய உதாரணத்தால் சுட்டிக்காட்டுகிறார்.